தியான தலைப்பு: தேவன் குறித்த வேளை. ஒரு இளம் ஊழியர் அனுபவம் நிறைந்த வயதான போதகர் ஒருவருடன் ஒரு தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தார். தன்னுடைய எதிர்கால ஊழியங்களை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் தேவன் என்ன சித்தம் வைத்திருப்பார் என்று அறிந்து கொள்ள ஆசைப்பட்டார். ஆனாலும் அதை பற்றி அந்த வயதான போதகரிடம் கேட்க அவருக்கு சற்று தயக்கமாக இருந்தது. இருந்தாலும் தயங்கிக் கொண்டே அதை கேட்டார். அப்பொழுது அந்த வயதான போதகர் அந்த இளம் ஊழியரை ஒரு ரோஜா செடியின் அருகில் அழைத்து சென்றார். அதிலிருந்த ஒரு ரோஜா மொட்டை பறித்து கொடுத்து, இந்த மொட்டில் ஒரு இதழும் சேதமடையாமல் அதை விரித்து காட்டு என்று சொன்னார். இளம் ஊழியர் ரோஜா மொட்டின் ஒரு இதழ் கூட சேதமடையாமல் அதை விரித்துவிட பிரயாசப்பட்டார். ஆனால் அவரால் விரிக்க முடியவில்லை. இந்த சிறிய ரோஜா மொட்டை கூட உன்னுடைய விரல்களால் விரித்துவிட முடியவில்லை. நீ அதை வலுக்கட்டாயமாக விரிக்க நினைத்தால் அது உன் கையிலே மடிந்துவிடும். அப்படி இருக்க உன் வாழ்க்கையை குறித்த தேவ திட்டத்தை இப்பொழுதே நீ அறிந்து கொள்ளலாம் என்று எப்படி நினைக்கிறாய் என்று கேட்டார். ஆகவே நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் தேவன் உனக்கு பாதை காட்டி நடத்த வேண்டும் என்று கேள். ரோஜா மொட்டை சரியான நேரத்தில் அழகாக மலர வைக்கும் தேவன் சரியான நேரத்தில் உன் வாழ்க்கையை குறித்த தேவ திட்டத்தை உனக்கு வெளிப்படுத்துவார் என்று கூறினார். ஆம், நம் எதிர்காலத்தில் நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும், நாம் எப்படி இருப்போம் என்றெல்லாம் முன்கூட்டியே அறிந்து கொள்ள நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு பாதை காட்டி நம்மை வழி நடத்த ஜெபித்தால் போதுமானது. ஒரு நாள் இயேசு கிறிஸ்து பேதுருவிடம் அவருடைய அந்திய காலத்தில் நடக்கப் போகிறவைகளை வெளிப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தார். நீ இள வயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயது உள்ளவனாகும்போது உன் கைகளை நீட்டுவாய். வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்ன விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்தப் போகிறான் என்பதை குறித்து இப்படி சொன்னார். தன்னை குறித்து இயேசு கிறிஸ்து சொன்னதை கேட்ட பேதுரு யோவானுடைய கடைசி காலம் எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ள ஆசைப்பட்டு இயேசு கிறிஸ்துவிடம், ஆண்டவரே, இவன் காரியம் என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன? நீ என்னை பின்பற்றி வா என்றார். யோவானின் எதிர்காலத்தை இயேசு பேதுருவுக்கு வெளிப்படுத்தவில்லை. நம் கடைசி நாள் பரியந்தம் என்ன நடக்கும் என்று முன்கூட்டியே தேவன் நமக்கு வெளிப்படுத்த அவசியமில்லை. ஒவ்வொரு நாளும் பாதை காட்டி நம்மை நன்றாய் வழி நடத்தினால் போதுமானது. எனவே தேவனை நம்பி ஒவ்வொரு நாளும் அவர் காட்டும் பாதையில் நடப்போம். நம்மை தேவன் ஆச்சரியமாய் நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த தியான பகுதியை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.